ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி வந்து நம்ம சித்து சமையலில் அந்த nagercoil Kuruvikkadu video போட்டதில்ல, அதோட பார்ட் டூ பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் தோட்டத்தை பற்றி தான். ரப்பர் தோட்டத்தை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த ரப்பர் மரத்துலேருந்து பால் வடியும், அந்த பால் எடுத்து ரப்பர் செய்வாங்க. அந்த ரப்பர் வச்சு தான் நம்ம two wheeler four wheeler tyres எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அழிக்கிற ரப்பர்லேருந்து நம்ம தலையில் போடுற ஹேர் பேண்ட் வரைக்கும் எல்லா ரப்பருமே ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில சினிமாவில் கூட சொல்லுவாங்க, எனக்கு ரப்பர் தோட்டம் இருக்குது, வாழை மர தோட்டம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. ஸோ ரப்பர் தோட்டம்னு இருந்துன்னா அவங்க வந்து பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, அவங்க வந்து ரொம்ப வசதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அந்த ரப்பர் தோட்டம் இருந்தால் மட்டும் பெரிய பணக்காரங்களாக இருக்க மாட்டாங்க. அதில் வந்து அவங்க கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அவங்க பணக்காரங்களாக ஆக முடியும் அப்படிங்கிற விஷயத்த நான் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேரளா சைடு, nagercoil சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் விவசாயத்தை நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த ரப்பர் விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, அது எப்படி பண்ணால் அவங்களுக்கு வந்து அந்த காசு வருமானம் வருது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த வாட்டி இந்த இடத்துல நான் போய் பார்க்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நிறைய விஷயங்கள் பற்றி. ஸோ இந்த வீடியோவில் ரப்பர் விவசாயம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் நான் இதை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரப்பர் விவசாயம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி முதல்ல ஒரு பாட்டி அம்மா கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்கள் முதல்ல.
பட் இந்த ரப்பர் மரத்துல இருந்து எப்படி ரப்பர் எடுக்கிறாங்க?
அது வெட்டி தான் எடுக்கணும்.
இப்ப வெட்டி அதுல கலெக்ட் பண்றாங்கல்ல அந்த கொட்டை.
கத்தி கத்தி இட்டு வெட்டி எடுக்கணும்.
ஆ, இப்ப சரட்டில அது கலெக்ட் பண்றாங்க, அந்த பால் எடுக்கீங்கல்ல, அப்புறம் என்ன பண்ணுவீங்க அது?
அது இந்த ஆசிட்டு ஊற்றி உரைய ஐப்பின சீட்டில்.
ஆ, ஷீட்ல உரைய வைப்பீங்களா?
ஆமாம், உரையாக்கி மிஷின் உண்டு தனியாக அடிக்கிறதுக்கு அதில்.
அப்புறம் ஆ ஆ இப்போ மிஷின்ல போட்டு அதுக்கப்புறம் எடுப்பீங்களா?
ஆமாம்,
இது என்ன ரப்பர் இது? இந்த எடுக்கிற ரப்பர் என்ன ரப்பர் இது? இந்த அழிக்கிற ரப்பர்லாம் யூஸ் பண்ணுவோம் அது மாதிரியா, இல்லை அந்த டயர்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணாங்களா அந்த மாதிரி ரப்பரா? எதுக்காக இந்த ரப்பர் எடுப்பீங்க?
இது இந்த ஒவ்வொரு இந்த இதுக்கும் போகும்.
ஓ, கம்பெனிஸ் போகுமா?
ஆமாம், கம்பெனிகள்.
Okay okay. இது எப்படி இந்த டயர்லாம் செய்கிறாங்களா அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களா?
ம்.
ஓஹோ, சரி சரி, ரொம்ப நன்றி பாட்டி.
ஸோ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இந்த ரப்பர் தோட்டத்தில் அந்த துளி துளியாக சேர்கிற அந்த பாலை வச்சு தான் இவங்க வந்து ஒரு ரப்பர் ஷீட்டாட்டும் உருவாக்குறாங்க. ஸோ எப்படி அந்த துளி துளியாக சேர்கிற பாலை கலெக்ட் பண்ணுறாங்க, அது என்னென்ன ப்ராசஸ் பண்ணி இவங்க வந்து ரப்பராக உருவாக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் ரப்பர் மரம். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ்லலாம். இந்த ரப்பர் மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நம்ம பார்த்துருப்போம், கீழே ஒரு சரட்டை இருக்கும், மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருப்பாங்க, அதுல இருந்து அந்த பால் வடியும். இதை நம்ம நிறைய படத்துலையும் பார்த்துருக்கோம், நேர்லேயும் கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் இதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா பல விஷயம் இருக்குங்க. இதோ இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க, இதுதான் ரப்பர் மரம். இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடுவாங்க. ஒரு ஷார்ப் நைஃப் வச்சு இந்த மாதிரி லைட்டாக இப்படி கோடு மாதிரி கிழிச்சு அதை வந்து கட் பண்ணி விடுவாங்க. கீழே வந்து ஒரு தகடு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு கீழே ஒரு கொட்டாங்குச்சி வச்சுருப்பாங்க. கொட்டாங்குச்சி சிரட்டை, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அந்த சிரட்டையில் வந்து இந்த பால் அப்படியே ஒவ்வொரு துளியாக வந்து கலெக்ட் ஆகி சேரும்.
நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த பால் அப்படியே வடிஞ்சு வருது பாருங்க. அந்த தகடு மூலியமாக அந்த பால் வந்து ஒவ்வொரு ட்ராப்பாக கலெக்ட் ஆகி அந்த கீழே இருக்க அந்த கொட்டாங்குச்சியில் வந்து சேரும். நம்ம நினைக்கிறோம் பால் தானே வடியுது, அது தினமும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. But absolutely not. இந்த கொட்டாங்குச்சி வந்து ஃபுல்லாகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ரெண்டு நாள் ஆகும் ஃபுல் ஆகணும்னா. ஸோ நினச்சி பாருங்கள், இங்கே இருக்கிற சேர்ந்துட்டு இருக்க அந்த ஒவ்வொரு ட்ராப் பாலை தான் சேர்த்து வச்சு அவங்க வந்து ஒரு ரப்பராக வந்து மாற்றுறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நான் விசாரித்த வரைக்கும் ஒரு நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி கொட்டாங்குச்சி நிறையுமா. ஸோ பாதி கொட்டாங்குச்சி நிறைய அந்த பாலை தினமும் அவங்க கலெக்ட் பண்ணி அந்த ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மெஷினில் கொண்டு போய் கொடுத்து அதுக்கப்புறம் ரப்பராக உருவாக்குறாங்க. அண்ட் இன்னொரு ஒரு உண்மையை சொல்லணும்னா, இந்த கொட்டாங்குச்சியில் சேர்ந்து பாருங்க பால், அந்த பால் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒரு பக்கெட்டில் ஊற்றுறாங்கங்க. அந்த பக்கெட் ஃபுல்லானா அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தெரியுமா கிடைக்கும்? ஒரு அஞ்சாயிரம் அப்படிலாம் நீங்கள் நினைப்பீங்க. இல்லவே இல்லைங்க. அந்த பக்கெட் ஃபுல்லானா அவங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் வெறும் இரநூறுவா. யோசிச்சு பாருங்க, இந்த கொட்டாங்குச்சியில் சேர்ற அந்த பால் ஒரு நாளைக்கு ஆஃப் கொட்டாங்குச்சி சேரும். தினமும் அவங்க அதை எடுத்து அந்த பக்கெட்டில் கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த பால் வந்து அந்த பக்கெட் ஃபுல்லாக ஆச்சுதுன்னா அவங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இரநூறுவா. இதுதான் இன்னைக்கு இருக்கிற விவசாயிங்களுக்கு கிடைக்கிற ஒரு ப்ராஃபிட். அவங்க இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு அமௌண்ட். நினச்சி பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. நீங்கள் நினைக்கலாம் இது என்னங்க அதை எடுத்து இதில் போட போகிறாங்க, அவங்க போய் இது பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு காசு கிடைக்க போகுதுன்னு நினைக்கலாம். பட் அவங்க இது மட்டும் தான் வாழ்வாதாரம்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அவங்க நிலைமைய. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கிள் வந்து அந்த பால்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட போய் கொஞ்சம் பேசி அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு போயிருந்தோம். ஸோ இந்த பால் எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி நாங்கள் அவங்ககிட்டே கேட்டோம், இது என்ன பண்ணணும் என்ன ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அவங்களே சொன்னாங்க, அதை நீங்களே கேளுங்க.
எவ்வளோ இது ஃபுல்லாக இருந்தால் எவ்வளோ காசு கிடைக்கும் அங்கிள்?
இது வந்துட்டு ஃபுல்லாக இருந்ததுன்னா இருநூறுவா கிடைக்கும்.
இரநூறு.
இரநூறு இரநூறுவா.
எப்பா
இப்போ விலை குறவு.
ஓகே.
பாருங்க, இது பக்கெட் ஃபுல்லாக இருந்தால் தான் இரநூறுவா கிடைக்குமா பாருங்க. அப்போ அந்த பால் எவ்வளோ சிறுக சிறுக சேர்த்து வைக்கணும்னு.
ஆ இதை இனி கொண்டு போய் சீட்டில் உங்கள் மிஷின் இருக்குது, மிஷினில் அடிக்கணும்.
ஆ ஓஹோ
ஆ அடிக்க எடுத்தால் தான் அந்த சீட்டு போல் ஆகும். ஆமாம்.
ஓஹோ, சரி சரி சரி. இந்த பால் அப்படியே எடுத்துகிட்டு போய் இப்போ அந்த வெறும் இப்போ நீங்கள் எடுத்த பாலை இப்போ இதில் ஊற்றி இப்படி
இது பா விட்டு தண்ணியை விட்டு என்ன இருக்குது, அதுக்கு குறையா இல்லையா?
ஆசிட், அது ஒரு பாட்டி சொன்னாங்க ஆசிட்னு.
ஆசி ஆசி ஒரிஜினல் இல்லை, ஒரிஜினல் கலக்கி தான் விடணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஒரிஜினல் விட்டால் வந்து போகும்.
ஓஹோ, தண்ணி ஊற்றி கலக்கணும்.
ஆமாம், தண்ணி.
தண்ணி ஊற்றி கலக்கி இது மாதிரி பண்ணணும். என்ன மிக்ஸ் பண்ணணும் நல்லா. இன்னும் மிஷினில் போய் இது கொடுப்பீங்க என்ன?
ஆமாம், இனி கொண்டு போய் மிஷினில் அடிக்கணும்.
ஓகே ஓகே,
அடிச்சோன்னா அந்த மாதிரி ஆகிடும்.
அதே அதே மாதிரி.
மேலே ஷீட் மாதிரி. Okay okay okay.
So ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேட்ட மாதிரி அந்த அங்கிள் சொன்னாங்கல்ல, அந்த ஆசிட்ல வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த பாலில் நல்லா கலக்குறாங்க. கலக்குனதுக்கு அப்புறமா ஒரு மிஷினில் போய் கொடுத்து அடிச்சிட்டு வராங்க. அதை அடிச்சிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஷீட் மாதிரி வந்துடுது அழகாட்டு அந்த ரப்பர் பால் வந்து.
இதுக்கப்புறம் இதை காய வச்சு இதை வந்து சேல்ஸ் பண்ணுவாங்களாம். இந்த ஒரு ஷீட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். அந்த ஒரு கிலோவுக்கு அவங்க கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாலேருந்து நூற்றி இருபது ரூபா அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் இவங்க இதை சேர்த்து வச்சு இவங்க கொண்டு போய் கம்பெனிஸில் சேல்ஸ் பண்ணுறாங்க, இல்லை கம்பெனிக்காரங்களே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம யூஸ் பண்ணுற ரப்பர், ரப்பர்னு சொன்னாலே நிறைய பேருக்கு அழிக்கிற ரப்பர் தான் ஞாபகம் வரும். பட் நிறைய விஷயம் இருக்குது ரப்பரில். நம்மளோட two wheeler four wheeler tyre இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு மெயின் ரப்பர் வந்து அதுக்கு தான் கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த ரப்பரில் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு மிச்சமாகிற கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செருப்பு ரெடி பண்ணுவாங்கல்ல, அவங்க கிட்ட போகும். செருப்பு ரெடி பண்ணுறதுக்கு, பேக்ஸ் ரெடி பண்ணுறது, இந்த இடத்துக்குலாம் போகும். அங்கேயும் போயிட்டு அங்கேயும் வேஸ்ட் ஆகிற ரப்பர்லாம் எங்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம தலைக்கு போடுற ஹேர் பேண்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு, அதுக்கப்புறம் நம்ம அழிக்கிற எரேசர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் வரும். ஸோ இந்த ரப்பர் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் ஒவ்வொரு ப்ராசஸாக மாறி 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 போய் இன்றைக்கி நம்ம கையில் எவ்வளவோ ரப்பர் விஷயம் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது கடைசியாக நம்ம கையில் வந்து சேருது. இது நீங்கள் ஒவ்வொரு நாளும் ரப்பர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் நினச்சிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ நம்ம கையில் வச்சிருக்க ரப்பர் வந்து உருவாகி வர்றதுக்கு இத்தனை ப்ராசஸ் இருக்குது. அவங்க அந்த பால் கலெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா அது கூட ஆசிட் மிக்ஸ் பண்ணி அவங்க வந்து கலக்கணும், அதுக்கப்புறம் மில்லில் கொண்டு போய் அதை அடிக்கணும், அந்த மிஷினில் கொண்டு போய் அடிக்கணும், அதுக்கப்புறமா அதை காய வைக்கணும், அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அந்த கம்பெனிஸ்லேருந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி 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 ஒவ்வொரு இடத்துக்காக வந்து நம்ம கையில் வச்சிருக்க அழிக்கிற ரப்பராக வருது. ஸோ எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் பாருங்கள். ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்து இந்த ஊருக்கு போயிட்டு இவங்ககிட்டலாம் நான் பேசி அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும் ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இதில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இன்னும் கிவ் அவே ஆன்சர் சொல்லலன்னு சொல்லிட்டா? சரி, இப்போ வந்து அந்த கொஸ்டினுக்கு வரலாம். நான் காமிச்சிட்டு இருக்க இந்த கொட்டை வந்து என்ன கொட்டைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல ரப்பர் மரம், அந்த ரப்பர் மரத்துல இருந்து விழுந்த கொட்டை தான் இது. இந்த கொட்டையிலையும் ஒரு சில ப்ராசஸ் பண்றாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்க, இது வந்து ரப்பர் ரப்பர் மரம் இருக்குல்ல, அதில் இருக்க கொட்டை. இந்த கொட்டையை வந்து இப்போ சப்போஸ் வியாபாரிங்க கிட்ட வந்து நம்ம இது விற்றோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை ஓப்பன் பண்ணி இது உள்ளே வந்து ஒரு பஞ்சு மாதிரி இருக்குமா. ஸோ அதை வந்து எடுத்து கெமிக்கல் ஃபேக்ட்ரி எதுக்கோ எதுவும் சொன்னாங்க, அவங்களுக்கு சொல்ல தெரியல சரியா. அந்த கெமிக்கல் இதுக்கு வந்து விற்றுருவாங்களா அவங்க. ஸோ அங்கே வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் ரப்பர் மரத்தில் உள்ள கொட்டை. ஏதோ ஒரு குருவி முட்டை மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போது, டவுட்டில் தான் எடுத்தேன். அப்புறம் தான் சொன்னாங்க ரப்பர் ரப்பர் மரத்தில் இருக்க கொட்டைன்னு சொல்லிட்டு. ஓ, இந்த மாதிரி இங்கே வச்சிருக்கு.
இல்லை இருக்க பறிப்பு தான், இதுதான் பறிப்பு.
ஆ, இந்த ரப்பர் மரத்தில் இருக்க கொட்டைன்னு சொன்னேன்ல, அதை உடச்சா இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குல்ல, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. அந்த ரப்பரில் இருக்க அந்த பிசு பிசு தன்மையே தெரியுது இதுலேயும். தெரியுதா?
இதை வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்களாம் கெமிக்கல் ஃபேக்ட்ரியில். எவ்வளோ கொட்டை சேகரித்து வச்சுருக்காங்க பாருங்க. அந்த இது வந்து பாருங்க, பால் வந்து எப்படி சே சேர்த்து வச்சுருக்காங்கன்னு.
அதுக்கப்புறமா இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கு. களிப்பாக்கு நம்ம வந்து நிறைய பார்த்துருப்போம், கடைங்கள்லாம் வாங்கியிருப்போம். சிலவங்க சாமி கும்பிடும்போதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். பட் அந்த களிப்பாக்கு முழுசாக இருக்கிறத நம்ம என்றைக்குமே பார்த்துருக்க மாட்டோம். இதை பாருங்க, இப்போ நான் கையில் வச்சிருக்கேன்ல, இதான் களிப்பாக்கு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேங்காய் மாதிரி தான் இருக்குது. அது அழகாக உரிச்சா சூப்பராக உறிஞ்சு வந்துடுது. உள்ளே வந்து ஒரு கொட்டை மாதிரி இருக்குது. அதை உடச்சா வந்து நம்மளுக்கு களிப்பாக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் களிப்பாக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஸோ இதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் இங்கே இருக்கும்போது பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புது விஷயமா இதை கற்றுக்கிட்ட மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks. கிவ்அவேல வந்து யாருமே வின் பண்ணலை. ஸோ சாரி, யாருமே அதுக்கு வந்து ஆன்சர் கரெக்டாக சொல்லலை. ஸோ அதில் யாருமே வின் பண்ணல. ஸோ அந்த கிஃப்ட் எனக்கு தான், நானே கொடுத்துக்க போகிறேன். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்காக ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இப்பவுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.